மாடிக்கு போனால் ஒரே குப்பை. அங்கே இருக்கிறது வந்து ஒரு நாலஞ்சு செடி தான், அதிலே ஏகப்பட்ட குப்பை வருது. அதையும் நான் வாரி போடாமல் விட்டேன்னா தண்ணி ஓட்டையில் போய் அடைச்சிக்கிட்டு எங்கள் வீட்டு மாடி நீச்சல் குளம் மாதிரி ஆகிடும். அதை வாரி போட்டு வந்து பாருங்கள், எங்கள் வீட்டில் நாலஞ்சு செடி தான், ரொம்ப அதிகமாக கூட கிடையாது. கீழே இறங்கி வந்து நாளைக்கு டிஃபனுக்கு மா டிஃபன் மாவு இல்லாத உளுந்து தான் போட்டுன்ருக்கேன். இப்போது வடகறிக்கு கடலப்பருப்பு, ஒரு மூணு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிப்போம். அரைச்ச வ வடகறியை எண்ணெய் ஊற்றி திட்டமாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும், நிறைய எண்ணெய் ஊற்றக்கூடாது. அப்புறமா ரொம்ப ஆயிலாக இருக்கும் வடகறி ஃபுல்லாக. திட்டமாக எண்ணெய் ஊற்றி அதிலே பொரித்து எடுத்துட்டா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு பொரித்து எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதோ இந்த மாதிரி வந்துடும். இந்த வடகறியை அது மாதிரி எல்லாத்தையும் எடுத்து உதிரி உதிரியாக ஆக்கி, அதுவே உதிரியாக தான் இருக்குது, நம்ம கொஞ்சம் உதிரியாக்கி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி கா லவங்கம், பட்டை, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுட்டு சோம்பு ஒரு ஸ்பூன் போடணும். வடகறிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு தனியாக வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை போட்டுப்போம். வெங்காயம் பச்சை மிளகாவும் போட்டு அது கொஞ்சம் நல்லா வதக்கணும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் தனியாக, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. அதை போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி தக்காளி வந்து ஒரு திட்டமான சைஸில் ஒரு ரெண்டு போதும், நிறைய வேண்டாம். தக்காளியும் நல்லா வதக்கிட்டு தேவையான உப்பு, மஞ்சத்தூள் போடணும். அது நல்லா வதக்கிட்ட பிறகு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் மூணில் ரெண்டரை போதும். எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு தண்ணி திட்டமாக தண்ணி திட்டமாக இல்லை கொஞ்சம் அதிகமாக ஊற்றிடலாம். உளுந்து நல்லா அரைஞ்சிச்சு. இந்த இந்த மாதிரி புசு புசுன்னு உளுந்து அரைஞ்சாதான் இட்லியும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் இட்லி நல்லாயிருக்கும். தண்ணி கொதித்த பிறகு நம்ம கடலப்பருப்பு போட்டுட்டு இந்த மாதிரி தண்ணி நல்லா சுண்டி வந்தோடனே க கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிவிடுவோம். அரிசியும் போட்டு அரிசியும் அரைஞ்சாச்சு. இந்த அரிசியும் எடுத்தாச்சு. இது கொஞ்சம் அதிகமான மாவு இருக்கிறதுனால பெருசாக தெரியுது. அரிசி வேலை முடிஞ்ச உடனே நம்ம தோசை சுட வந்துடலாம். ரெண்டு கல் வச்சா தான் கரெக்டாக இருக்கும். நாலு பேருக்கு எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. ரெண்டு கல் வச்சா தான் கரெக்டாக சுட்டு போட கரெக்டாக இருக்கும். தோசை இந்த மாதிரி சுட்டால் தான் இவங்க சாப்பிடுவாங்க. தடிசாக இருந்தாலும் இவங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி மெலிசாக பேப்பர் மாதிரி இருக்கணும். இந்த தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தோசையும் ரெடி, வடைக்கறியும் ரெடி. நாங்கள் தோசை வடைக்கறி சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.